வணக்கம், நான் paranjothipandian, Tamil Nadu முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், களப்பணியாளர், ரியல் எஸ்டேட் தலைவர். இன்று நான் பேச போகிற தலைப்பு என்னென்னா, பத்திர ஆஃபீஸ்க்கு போகாமல், பதிவுத்துறை ஆஃபீஸ்க்கு போகாமல் சொத்துரிமை எங்கெல்லாம் மாறுகிறது, இதுதான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பத்திர ஆஃபீஸுக்கு போகாமல் சொத்து உரிமை எங்கெல்லாம் மாறுகிறது, அதுதான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன நூல் அறிமுகம். இந்த புத்தகம் நிலம் உங்கள் எதிர்காலம் என்ற இந்த புத்தகம் நான் எழுதிய புத்தகம். ஏற்கனவே முதல் பதிப்பு 2000 புத்தகத்திற்கு மேலே வந்து விற்பனை ஆயிற்று. இப்பொழுது வந்து புதிய கட்டுமானத்தில், புதிய வடிவமைப்பில் அப்டேட்டடாக வந்திருக்கு இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து வேறு எங்கேயும் விற்பனைக்கு கிடைக்காது. அதாவது புத்தக ஸ்டால்லையோ புத்தக கண்காட்சியிலையோ கிடைக்காது. என்னுடைய மதுராந்தகம் அலுவலகத்தில் தான் கிடைக்கும். நீங்கள் நேரடியாக வந்தோ அல்லது தபால் மூலமோ பெற்றுக்கொள்ளலாம். நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு. இது ஒரு வழிகாட்டி, இது ஒரு கையேடு. இதை படித்தவங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, பாராட்டியிருக்கிறாங்க, நிறைய ஃபீட்பேக் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வீட்டிலேயே இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ட்டு. பெரிய விஷயங்களை ரொம்ப எளிமையாக நான் சொல்லியிருக்கேன். அதாவது லேமன் டேர்மில் சொல்லியிருக்கேன். நிச்சயம் வாங்கி பயனடையுங்கள். நாம் இப்பொழுது தலைப்பிற்குள் செல்வோம். அதாவது பத்திர ஆஃபீஸ்க்கு போகாமல் சொத்து எங்கேயாவது மாறுமா? நிறைய பேர் சண்டை போடுவாங்க சொத்து விஷயத்தில். பார், ஈஸியில் என்ட்ரியே வரல, அதனால் வந்து எங்களுக்கு வந்து சொத்து நாங்கள் எழுதி கொடுக்கவே இல்லை அப்படின்வாங்க. இப்போது 20 வருஷத்துக்கு முன்னாடி ஈஸியில் என்ட்ரி வந்திருக்காது, சொத்து இப்போ வேற ஆள் கை மாறி இருக்கும். இவர் ஈஸி போட்டு வந்திருப்பார். இப்போ புதுசாக படிச்சுட்டு லேண்டு சம்மந்தமாக ஏதாவது தெரிஞ்சுட்டு வந்திருப்பார் அடுத்த தலைமுறை. நாங்கள் வந்து பத்திரம் எழுதியே கொடுக்கலையே, அப்புறம் எப்படி அவர்கிட்ட போச்சு, எங்ககிட்ட தான் பழைய பத்திரம் இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆக முதல்ல அவங்க தெரிஞ்சிக்க வேண்டியது எந்தெந்த முறையிலெல்லாம் பதிவு செய்யாமையே போய் உரிமை மாறுது அப்படின்றத, ப்ராப்பர்ட்டி உரிமை மாறிவிடுகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரியா சொல்ல வருது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அரசு வந்து ஒரு நிலத்திட்ட சர்வே செய்யுது, ஊரையே அளக்குது, சர்வே செஞ்சு உபரி நிலங்களை கண்டுபிடிக்குது. கண்டுபிடிச்சி அதை அளந்து வரைபடம் போட்டு மேப் எடுத்து அதை யாருக்காவது இலவசமாக கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த இடத்துல உரிமை மாறுதா? அரசு உரிமை இப்போ தனியாரோட நில உரிமைக்கு மாறுது. ஒரு தனியார்ட்ட நில உரிமை கொடுக்குறாங்க. அப்போ அப்படி கொடுக்கும்போது உரிமை மாறுது. ஆனால் அது எந்த பத்திராசிலையும் பதியல. அது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அரசு நில செட்டில்மெண்ட்டு செய்யும்போது, நிலத்தை அளந்து யூடிஆர் சர்வே செய்யும்போது, அல்லது அந்த ஏரியா மட்டும் ஏதாவது ஸ்பெஷல் கேம்பில் வரைபட மேப்போ மாற்றி ஏதாவது செய்யும்போது நிச்சயமாக அவர்கள் யூடிஆர் கணக்கில் ஏற்றுறாங்கல்ல டைரெக்டாக அப்போ கணக்கில் வருவாய்த்துறை கணக்கில் ஏற்றுறாங்க இல்லையா, அந்த கணக்கில் அவங்க பேரை எழுதிட்டாங்கனால் அப்போ ஒரு உரிமை மாறிடுச்சுன்றது ஆவணம் தான். ஆனால் அது பத்திர ஆஃபீஸில் போய் பதிவு தேவையில்லை. ப்ராப்பர்ட்டி உரிமை ரைட்ஸ் கவர்மெண்ட்கிட்டேருந்து ரைட்ஸு தனியாருக்கு மாறிடுச்சு அப்படின்றது பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து அரசு உபரி நிலங்கள் இருக்கும். அதாவது யாருக்கிட்டையாவது இடத்த எடுத்து சீலிங்லேருந்து நிலத்தை எடுத்தோ ஏதாவது உபரி நிலம் எடுத்தோ பிரித்து 2 ஏக்கர் 1 ஏக்கர் 50 சென்ட்டுன்னு நிலத்தை கொடுக்கும், ஒப்படை வச்சுக்கோ அப்படின்ட்டு. கவர்மெண்ட் வந்து யார்கிட்ட கொடுக்கும்னா அது மக்கள்கிட்ட கொடுக்கும். முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு கொடுக்கும், ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கும், கைவிடப்பட்ட பெண்களுக்கு கொடுக்கும், நலிந்தோருக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது அது ஒப்படை பட்டா, அசைன்மெண்ட் பட்டான்னு பேர். முதல்ல நான் சொன்னது கணக்கு எழுதுறது யூடிஆர் பட்டா, அது கிராம கணக்கில் ஏற்றுறது. இப்போ நான் சொல்கிறது ஒப்படை பட்டா. இப்படி கொடுத்தாலும் உரிமை மாறும். இந்த பட்டா ஆனால் அந்த கிராம கணக்கில் இருக்காது, இது இவங்க மட்டும் கையில் வச்சுருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்டாலும் உரிமை மாறும். அப்போ இந்த 2 பட்டாக்கள் மூலமாக உரிமை மாறுது. பதிவு ஆஃபீஸுக்கு போகாமே, பத்திர ஆஃபீஸுக்கு போகாமே உரிமை மாறுது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து எங்கே உரிமை மாறும் அப்படின்னா, ஒரு நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு வழக்கில் ஏதோ ஒரு சிக்கல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வழக்கில் சிக்கல் வந்து அந்த தீர்ப்பு வருதுல்ல, இன்னாருக்கு தான் உரிமைன்ட்டு, அப்போது மாற்றி உரிமை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த தீர்ப்பு இருக்குல்ல, ஜட்ஜ்மெண்ட்டு, அங்கேயும் உரிமை, அது ஒரு உரிமை மாற்றம் ஆகணும். அப்போ பத்திரம் தான் உரிமை மாற்றம் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். அந்த பத்திரம் இருக்கு இல்லையா, அந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்க அந்த இடத்துல உரிமை மாறிவிடுகிறது. அடுத்து இப்போ நீதிமன்றம் மூலமாகவே வந்து ஏதாவது ஆக்ஷனுக்கு வரும், சொத்து ஏலங்கெல்லாம் எடுப்பாங்க, நீதிமன்றம் முன்னிலையிலே நடக்கும். அப்படி ஏலம் முன்னிலை நடக்கும்போது அவங்க ஒரு விற்பனை சான்றிதழ் தருவாங்க. என்னது, சேல்ஸ் சர்டிஃபிகேட் தருவாங்க. சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டாலே உரிமை மாறிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது நீதிமன்றம் கொடுக்குது சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டாருன்னா வந்து உரிமை மாறிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது பட்டா, ஒப்படை பட்டா, ஜட்ஜ்மெண்ட்டு, நீதிமன்ற விற்பனை சான்றிதழ், இது இல்லாமல் வங்கியில் ஏலம் எடுப்பாங்க. நிலம் வங்கியில் ஏலம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போது அந்த வங்கியில் ஒரு சேல் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சேல் சர்டிஃபிகேட் மூலமாக உரிமை மாறும். அடுத்ததாக ஜப்தி பண்ணுது. இப்போ வருவாய்த்துறை வந்து ஜப்தி பண்ணுது, வரி கட்டாதவனையோ அல்லது எதையோ எடுத்து ஜப்தி பண்ணுது. அடுத்து அந்த சொத்தை வந்து ஏலத்துக்கு கொண்டு வருது. ஜப்தி செய்து ஏலத்துக்கு கொண்டு வருதுன்னா நல்லா கவனிங்க. அப்போ ஏலத்துக்கு கொண்டு வந்து ஏலம் எடுத்துடுறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு பத்திர ஆஃபீஸ் கூட்டு போகிறதில்ல அது. அப்போ ஒரு சேல் சர்டிஃபிகேட் தருது. ரைட்டாக சொல்ல வருது. அப்போ ஏலத்து கவர்மெண்ட் ஏலம், பேங்க் ஏலம், நீதிமன்ற ஏலம், இந்த ஏலங்கள் மூலமாக கிடைக்கிற சேல் சர்டிஃபிகேட்டு அது வந்து ஒரு உரிமை மாற்ற ஆவணம். ஜட்ஜ்மெண்ட்டு டிகிரி அது ஒரு உரிமை மாற்ற ஆவணம்.
அதாவது நில சர்வே, செட்டில்மெண்ட் ரெக்கார்டு தயாரித்தல், வரைபடம் மேப் தயாரித்தல் மூலமாக நிலங்கள் மக்களுக்கு ஒப்படைக்கப்படுகிற பொழுது உருவாக்கப்படுகிற கிராம கணக்கு பட்டாக்கள் உரிமை மாற்ற ஆவணம். உபரி நிலங்களை உச்சவரம்பு செய்யப்பட்டு மீதி எடுக்கப்பட்ட உபரி நிலங்களை அல்லது வேறு ஏதாவது உபரி நிலங்களை இலவசமாக ஒப்படை செய்து வழங்குகின்ற பட்டா, அசைன்மெண்ட் பட்டா, அது ஒரு உரிமை ஆவணம். அந்த பட்டா கணக்கில் இது ஏறாமை தனியாக இருக்குன்ற அர்த்தம். ஆக உரிமை ஆவணம். இப்படி பல வகையில் பதிவு ஆஃபீஸுக்கு போகாமையே உரிமை மாறுற ஆவணங்கள் இருக்குது அப்படின்றத உங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கிரையங்கரையும் போகும்போது பத்திரம் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு போகக்கூடாது. பட்டாக்கள் இருக்குதா, சேல் சர்டிஃபிகேட்டுகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு செக்லிஸ்ட்டில் மைண்டில் வச்சுக்கிட்டே நீங்கள் போகும்போது அது சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் எல்லாம் தெரியும். இதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமான அந்தஸ்துள்ள ஆவணங்கள் ஆகும். ஆக இந்த தலைப்பு இதோட முடிஞ்சுச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏதாவது டவுட் இருந்தால் சந்தேகம் இருந்தால் கேளுங்கன்ட்டு இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் போட்டிருந்தோம். ஒரு நாளைக்கு 200க்கும் மேற்பட்ட அழைப்புகள் வரும். இல்லை எங்களால் வந்து அதை வந்து எடுத்து அதை பேசி அதை அட்டன் பண்ணக்கூடிய அளவுக்கு நான் மட்டும்தான் அட்டன் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் வந்து பதில் சொல்ல முடியிருக்கு. அதனால் வந்து பதில் சொல்ல முடியல. அதுக்கு போதுமான கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. அதனால் வந்து தற்சமயம் அதை நிறுத்தி வச்சுருக்கோம். உங்களுக்கு ஏதாவது நிலம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள், பிரச்சனைகள், முக்கியமானது ஏதாவது இருந்தால் நிச்சயமாக நான் உங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு தீர்த்து கொடுக்கிறேன். மதுராந்தக அலுவலகத்திற்கு வந்து பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த இலவச ஆலோசனை தற்சமயம் நிறுத்தி வைத்ததற்கு வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும்.